கஷ்டம் போலீஸ் ரொம்ப கஷ்டம் எங்களை மாதிரி அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும் எங்களை காமிச்சு போகணுமா வரையில உடைச்சிருவாங்களா எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாரா ரெண்டாவது ஏன் இதெல்லாம் பெருசாக்குறீங்க இதெல்லாம் அப்படியே போங்க அப்படியே போங்க

அவர் தவறான தகவலை எஸ்பிஜி சொல்றாரு என்ன ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் வழக்கு பதிவு பண்ணிருக்கேன் எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் என்ற மாதிரி அதிகாரிகளை இது பண்ணி எப்படி பண்ணணும் நேர்மையா வேலை வாங்கணும் வேலை வாங்கறத விட்டுட்டு எங்களை பனிஷ் பண்றீங்க ஒரு தவறான ஒரு போடாதீங்க வந்து உங்களுக்கு இந்த இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி உண்மை நிர்வாக சீர்கேடு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இது போற ஒரு எஸ்பி இது போன்ற எஸ்பி இருக்கிற வரைக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல இந்த ரெண்டு அடிகாரிகள் உடனடியாக மாற்றப்படணும் ஆனாலும் பரவாயில்ல மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும் ஆனா நான் ஒன்னு சொல்றேன் இப்ப கடைசியா ஒன்னு சொல்லியிருக்கேன் இந்த அரச நெருக்கடி ஆகிறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான் கீழ்ப்பணிபுரியும் அதிகாரிகள் கிடையாது ஆனரபிள் சி எம் அவர்களுடைய அரசு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இந்த அரசு கெட்ட பெயர் கொண்டு போறதே யாருனா இந்த மாதிரி அதிகாரிகள் தான் இந்த மாதிரி அதிகாரிகள் அந்த ஆனரபிள் சிஎம் எல்லாம் தெரியுமா தெரியாதா தெரியல மனித உரிமை ஆணையத்தில் நாங்க வேலை செஞ்சது எங்களை பழி வாங்குறாங்க இப்பயும் பழி வாங்குறாங்க இருபது பெட்டிஷன் கொடுத்துட்டேன் என்ன சென்னைக்கு மாற்றுதல் பண்ணுங்க என்னால இங்க வேலை செய்ய முடியல என்ன டாக் ஸ்குவாட்ல போடுங்கன்ற இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த அதிகாரிகள் பண்ற மன உளைச்சல் நெருக்கடி தான் நீங்க இங்க வந்து சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டதே அவர்கள் நான் நடந்து ஒரு உதாரணம் உங்களுக்கு எல்லாரும் முன்னாடியே ஒரு ஒண்ணு வைக்கிறேன் நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு யாரு நான் எனக்கு பைத்திகாரன் வண்டியில போய் வண்டியில இருக்குது எனக்கு வண்டியில போவனா இல்ல நான் நடந்து போவனா உங்ககிட்ட இந்த கேள்வியை விட்டுறேன் வண்டியை புடுங்குது இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசியை சொல்றாங்க மேலே ஒரு ஏசி இருக்கு இத லஞ்சத்துல வாங்கிருக்கா லஞ்சத்துல வாங்கணும் சொல்ல தூக்கு போட்டு செத்துருவேன் இங்க தூக்கு போட்டுக்கிறேன் இதே இடத்துல தூக்கு போட்டுக்கிறேன் யாரா லஞ்சத்துல வாங்கணும் சொன்னா நான் லஞ்சம் வாங்கினேன் எவங்க கிட்டயாவது கையூட்டு வாங்கணும் சொன்னா இதே இடத்துல தொங்கி போட்டு தூக்கு போட்டுக்கிறேன்